Hi friends, Bhagyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இனியா நிறைய குறுக்கு கேள்விகள்லாம் கேட்டு அந்த ஆள் தான் ஃப்ராடு அப்படிங்கிறத போலீஸ்காரங்க நம்புகிற மாதிரி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆள் எஸ்கேப் ஆகி ஓடி போயிடுறாரு. ஆனால் சுதாகர் அனுப்பி தான் அந்த ஆள் வந்திருக்காரு அப்படிங்கிறத எழில் ஈஸியாகவே கண்டுபிடிச்சிட்டாரு. இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தான் தெரிய வருது, சுதாகர் மெஸ்ஸை வந்து க்ளோஸ் பண்ணுற ஐடியாவிலையோ நம்ம பேரை கெட்ட பேர் பண்ணணுங்கிறதுக்காக மட்டும் இதை பண்ணலை, நம்மளை டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. நீ எப்படி இதை கெஸ் பண்ண அப்படின்னு எனக்கு தோணுது, நீங்கள் வேணும்னா கேட்டு பாருங்க, அந்த ஆள் அப்படி தான் சொல்வார் அப்படின்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள சும்மாவே விடக்கூடாது, இப்போ இருக்குது அவங்களுக்கு அப்படின்ட்டு எதுக்கு நம்ம அதெல்லாம் பண்ணிக்கிட்டு கமிஷனர் ஆஃபீஸில் நம்ம எழுதி கொடுத்த மாதிரி அவங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் கொடுக்கல. ஆனால் அவங்க மாறி மாறி இப்போ வரையும் பிரச்சனை கொடுத்துட்டு தானே இருக்காங்க, நம்ம நேரடியாக கமிஷனர் ஆஃபீஸில் போய் பேசலாம் அப்படின்றாங்க. கமிஷனர் ஆஃபீஸ்க்கு நம்ம நேராக போய் பேச முடியுமா அப்படின்னு அன்றைக்கி கூப்பிட்டாங்க, பிரச்சனைன்னு நம்ம மேலே கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, நம்ம போய் பேசணும். இன்றைக்கி நம்ம எப்படி போய் பேசுறது, ஃபஸ்ட்டு அங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க, சுதாகருக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ் நம்மளுக்கு இல்லைல்ல அப்படின்றாங்க. அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது கவுன்சிலர் கிட்ட இருந்து ஃபோன் கால் வருது. சிஸ்டர் நீங்கள் ஃபோன் பண்ணியிருந்தீங்களாமே அப்படின்றாங்க. ஆமாம் செல்வி பண்ணியிருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, செல்வினா உங்க கூட ஒர்க் பண்ணுறாங்களே அந்த சிஸ்டரோட தான் அப்படின்னு. ஆமாம் அப்படின்றாங்க. என்ன விஷயமா ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னு. நான் ரொம்ப முக்கியமான விஷயமா உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன் அப்படின்றாங்க. என்னோட உதவி ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சா அப்படின்னு. ஆமாம் அதுக்காக தான் உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்றாங்க. என்ன விஷயம் அப்படின்ட்டு. அன்னைக்கு நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன்னு 50,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தாருல்ல அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம் ஒரு ஆள் கொடுத்தாரு, ஏதோ 1000 பேர் 500 பேருன்னு சொல்லிட்டு இருந்தாரு, அந்த ஆள் தானே அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. அந்த ஆளை பார்க்கும்போதே எனக்கு என்னமோ ஒரு மாதிரி தப்பாக தோணுச்சு. என்னாச்சு, அதில் ஏதாவது பிரச்சனையா சிஸ்டர் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அந்த ஆள்னால பிரச்சனை தான், நீங்கள் அன்றைக்கி இருந்தீங்கல்ல, அன்றைக்கி அவர் என்கிட்ட எவ்வளோ பணம் கொடுத்தாரு அப்படின்னு கேட்குறாங்க. 50,000 கொடுத்தாருன்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. கரெக்டாக சொல்லுங்கள், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு. 50,000ன்னு சொன்ன மாதிரி தான் எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்றாரு. ஆனால் அவர் என்கிட்ட 5 லட்சம் கொடுத்தேன்னு சொல்கிறாரு அப்படின்றாங்க. 5 லட்சம் பணத்தை கொடுத்தா என்ன கையிலேயே கொடுப்பாங்க, அவர் சும்மா கையில தானே ஏதோ ஒரு கட்டு பணத்தை எடுத்து நீட்டினாரு அப்படின்றாங்க. ஆமாம் இல்லை நீங்கள் பார்த்தீங்கல்ல, அவர் பொட்டிலேயோ இல்லை பையிலையோ கொடுக்கல, ஒரு கையில தான் ஒரு கட்டு நோட்டு கொடுத்தாரு. ஆனால் அவர் என்கிட்ட 5 லட்சம் கொடுத்தேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணாரு. என் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸை வர வச்சு கடை முன்னாடி நிறுத்தி பெரிய பிரச்சனையாக ஆயிடுச்சு. ஆனால் யாராவது சாட்சி இருக்காங்களான்னு அவங்க கேட்டாங்க. உங்களுக்கு அது தெரியும்ல, அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு. உடனே பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுக்கு அடி விழுகுது. சிஸ்டர் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான விஷயமா கால் பண்ணியிருக்காங்க, மீட்டிங் என்ன மீட்டிங், ஒரு நிமிஷம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு என்கிட்ட கொடுத்துருக்கணும்ல. இனிமேல் சிஸ்டர் நம்பர்லேருந்தோ இல்லை அவங்க கடையில் வேலை செய்கிறவங்க கிட்டேருந்து எனக்கு ஃபோன் கால் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நான் என்ன வேலையாக இருந்தாலும் என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. ஐயோ விடுங்க பரவாயில்ல, எதுக்கு நீங்கள் ஏதோ பிஸியாக இருந்தீங்கன்னு சொன்னாங்க அவ்வளவுதான் அப்படின்றாங்க. இல்லை இது எவ்வளோ முக்கியமான விஷயம், இப்போ கடைசியில் என்னாச்சு, கடையை சாத்திட்டாங்களா இழுத்து மூடிட்டாங்களா அப்படின்லாம். இல்லை இன்னும் அந்த அளவுக்கு போகலை, அந்த ஆள் ஃப்ராடுன்னு சொல்லி போலீஸ்காரங்களுக்கே சந்தேகம் வந்துருச்சு.
துரத்தி பிடிக்கலான்னு முயற்சி பண்ணும்போது எஸ்கேப் ஆகி ஓடி போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. யார் அனுப்புனது, என்ன உள்நோக்கத்தோட அந்த ஆள் அந்த மாதிரி பண்ணாரு, உங்களுக்கும் அவருக்கும் ஏதாவது பகையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தோம்ல, இனியான்னா உங்கள் பொண்ணா அப்படின்றாங்க. ஆமாம், அன்னைக்கு கூட நம்ம என்கிட்ட வந்து சமாதானம் பேசுகிறேங்கிற பேரில் ஏதோ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்தாருல்ல சுதாகர் அப்படின்னு சொல்லி அப்படின்ட்டு. ஆ அந்த ஆளா, சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அவர் தான், அவருக்கு தான், அவங்க வீட்டுக்கு தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க, அந்த குடும்பத்தில் நீங்கள் சம்மந்தம் வச்சிங்களா அப்படின்னு. ஏன் ஏற்கனவே உங்களுக்கு அவங்கள தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் தெரியுமான்னு வேற கேட்குறீங்க, என் பையனோட வாழ்க்கையவே நாசம் பண்ணது அவரோட பையன்தான், அந்த பையனுக்கு போதை பழக்கம் இருக்குமா அப்படின்றாங்க. ஆமாண்ணே அப்படிதான் அப்படின்ட்டு. இப்போதான் என்ன முத முறை அண்ணனை கூப்பிடுறீங்க, அந்த குடும்பத்தில் ரொம்ப மோசமானவங்க தான் அவங்க 3 பேருமே. ஃபர்ஸ்ட் அது ஒரு ஃபேமிலினே நான் சொல்ல மாட்டேன், என் பையன் வாழ்க்கையவே நாசம் பண்ணியிருப்பாங்க. என் பையன் ட்ரக்ஸ் அடிக்ட் ஆகிட்டு இருந்தான் அவங்க பையன் கூட சேர்ந்து, ஆனால் அவங்க ஈஸியாக வெளியே வந்துட்டாங்க. ஆனால் என்னோட அரசியல் பலத்தை வச்சு என்னால் வெளியே கொண்டு வர முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன், மந்திரி ஐயா தான் ஹெல்ப் பண்ணாரு அப்படின்றாங்க. இப்போது நல்லா இருக்கார்ல உங்கள் பையன் அப்படின்னு எவ்வளோ அக்கறையாக கேட்குறீங்க, ஆனால் அவங்க என் வாழ்க்கையவே முடிச்சிருப்பாங்க, என் பொண்டாட்டி அதனால தான் உடம்பு முடியாமல் போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா இப்போ வரைக்கும் அப்படின்லாம். இப்போ ஒழுக்கமாக இருக்காரான்னு கேட்டால் கரெக்டாக ஒழுக்கமாக இருக்கான், இதுக்கு மேலே அவன் அந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அதே நேரத்தில் கவுன்சிலர் வந்துட்டு இந்த விஷயத்தில் உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட கேளுங்க, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆக்சுவலாக இப்போ எனக்கு ஒரு உதவி தேவை உங்களால் அப்படின்றாங்க. என்ன உதவி, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ தான் சொல்கிறாங்க, கமிஷனர் ஆஃபீஸில் அவங்களுக்கு என்னாலையும் எங்களுக்கு அவங்களாலையும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் மாதிரி எழுதி கொடுத்துட்டு வந்தோம். நாங்கள் அதுபடி கரெக்டாக நடந்துக்கிட்டோம். ஆனால் அவங்க திரும்ப திரும்ப என் பிஸ்னஸில் என் பொண்ணை என் குடும்பத்தைன்னு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை பற்றி கமிஷனர் ஆஃபீஸில் திரும்பவும் போய் நாங்கள் கேட்குறோம் அப்படின்னா எங்களுக்கு பெருசாக அங்கே ரெஸ்பான்ஸ் இருக்காது. ஏன்னா எங்களுக்கு எங்களோட ஸ்டேட்டஸ் அந்த மாதிரி. ஸோ யாராவது கொஞ்சம் பலமான ஆளை கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு நீங்கள் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக பண்ணிட்டா போச்சு, மந்திரியை பேச வைக்கட்டுமா அப்படின்றாங்க. சேச்சே, அவரும் ஏன் அவ்வளோ சிரமப்படுத்தணும், இது சின்ன விஷயம் தானே, நீங்கள் நாங்கள் அங்கே போய் பேசுறதுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணால் போதும் அப்படின்றாங்க. சரிங்க சிஸ்டர், நான் லைனுக்கு வரேன் திரும்ப அப்படின்னு ஃபோனை வைக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா கமிஷனர் ஆஃபீஸில் அவங்களுக்கு தெரிஞ்ச ஆஃபீஸர்ஸ் கிட்டலாம் பேசுகிறாங்க. இந்த மாதிரி நான் அவரை பார்க்கணும் கமிஷனரை அப்படின்லாம் சொல்லிட்டு இப்போ நான் போகிறேன், நீங்கள் என் கூட வர மாதிரி வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. போயிட்டு இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. நீங்கள் எப்படி இவர் கூட அப்படின்னு, இவங்க என்னோட சொந்த சிஸ்டர் மாதிரி, இவங்க ஒரு விஷயத்தை பற்றி உங்ககிட்ட ஏற்கனவே ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போனாங்கல்ல, இவங்க எப்படி எழுதி கொடுத்துட்டு போனாங்களோ அதே மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அவங்க கிட்ட இவங்க எந்த விதத்துலையும் பிரச்சனை பண்ணலை, ஆனால் அவங்க ரொம்பவே பிரச்சனை பண்ணுறாங்க சார் அப்படின்றாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு சிஸ்டர் சொல்லுங்க அப்படின்னவும் நம்ம பாக்கியா சொல்கிறாங்க எல்லாத்தையுமே. இனியாவை தனியாக மீட் பண்ணி கன்வின்ஸ் பண்ணுறங்கிற பேரில் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. வேலை செய்கிற இடத்துக்கே போய் எங்கிட்ட மறைமுகமாக, நேரடியாக பண்ணால் எனக்கு தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக மறைமுகமாக ஆள் அனுப்பி என் பிஸ்னஸவே க்ளோஸ் பண்ண பார்த்தாங்க. அந்த ஏரியாவில் என்னோட பேரை கெடுக்க பார்த்தாங்க. சார் மட்டும் இல்லைனா கண்டிப்பாக நான் டோட்டலாகவே மாட்டியிருப்பேன், எப்படியோ காப்பாற்றிட்டாங்க, அந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்கள் என்ன சொல்ல வந்திருக்கீங்க அப்படின்னு. இவ்வளோ சொல்கிறேன், இதை விட வேற என்ன சொல்லணும் அப்படின்னு. இதெல்லாம் அவர் தான் பண்ணாரு, உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் இப்படி பேசலாமா, அவங்க தான் பண்ணாங்கன்னு தெரிஞ்சதுனால தானே அப்படின்னு. அந்த ஆளை கூப்பிட்டு விசாரிங்க, சாட்சி சொல்ல வருவாரான்னு பாருங்க அப்படின்னு. சார் எனக்கு நல்லா தெரியும், அவன் 50,000 ரூபாய் தான் கொடுத்தான், 5 லட்ச ரூபாய் கொடுத்தான்னு சொல்லியிருக்கான் அப்படின்றாங்க. அதெல்லாம் சரிதான், அதெல்லாம் ஓகே நான் ஒத்துக்கிறேன். ஆனால் சுதாகர் அனுப்பி தான் அவர் வந்தாருன்னு சொல்றதுல எப்படி எங்களால் நம்ப முடியும்? பிஸ்னஸ்னா 1000 பேர் இந்த மாதிரி அப்ரோச் பண்ணுவாங்க, ஸ்கேமர்ஸ்லாம் நிறைய இருக்காங்கல்ல அப்படின்றாங்க. சார் இதை நீங்கள் நம்பி தான் ஆகணும் அப்படின்னவும் கவுன்சிலருக்கே மரியாதை இல்லாத மாதிரி பேசுகிறாங்க. சரி ஓகே, இதுக்கு மேலே இவர்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை போல இருக்கு, நம்ம எப்படி இதை டீல் பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கலாம், நீங்கள் வாங்க சிஸ்டர் போகலாம் அப்படின்ட்டு கிளம்பி போயிடுறாங்க. நீங்கள் சீக்கிரமாகவே இந்த விஷயத்துக்கு ஆக்ஷன் எடுப்பீங்க, ஆக்ஷன் எடுக்கலைன்னா என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இப்போ இவங்க எல்லாரும் பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ பாக்கியா ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. சிஸ்டர் நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம இப்போ யார்கிட்ட போய் முறையிட்டோமோ அவங்களே, அதாவது போலீஸ்காரங்களே உங்ககிட்ட யார் பிரச்சனை பண்ணாங்களோ அவங்களோட இங்கே வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. நான் மந்திரி கிட்ட பேசுகிறேன், அவர் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்றாங்க. ஐயோ அவரை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அப்படின்னு. சும்மா இரு பாக்கியா, அதனாலெல்லாம் ஒன்றும் இல்லை, நியாயம் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் எல்லாருமே சப்போர்ட் பண்ண தான் செய்வாங்க. ஏதோ அந்த கமிஷனரு சுதாகர் கிட்ட பணம் வாங்கிட்டான் போல இருக்கு, அதனால தான் அந்த ஆள் நமக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது கரெக்டாக வந்து இவங்க எதிர்பார்த்த மாதிரியே சுதாகரோட ஃபேமிலி, அதாவது சுதாகர் சந்திரிகா ப்ளஸ் இவங்க நம்ம போலீஸ்காரங்க வந்துடுறாங்க. வந்த உடனேவும் என்ன இங்கே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவுன்சிலர் கிட்ட கேட்குறாங்க. பிரச்சனை என்னன்னு நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்ட்டு. நீங்கள் தான் வீடு தேடி வந்திருக்கீங்க அப்படின்றாங்க. நீங்கள் மந்திரி வரைக்கும் போகணுமா இந்த விஷயத்தை எடுத்துட்டு அப்படின்றாங்க. வேற என்ன பண்ணுறது, கவுன்சிலருக்கெல்லாம் அங்கே மரியாதை இல்லைல்ல, அதனால தான் மந்திரியை வச்சு பேச வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார், இப்போ இங்கே என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது என்ன பிரச்சனைன்னு அவங்க சொல்லுவாங்க, சிஸ்டர் சொல்லுவாங்க அப்படின்ட்டு பாக்கியாவை கேட்குறாங்க. நான் சொல்கிறேன் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. நான் வந்து இவரை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொன்னேன். எங்கள் அம்மாவும் இந்த கல்யாணம் வேண்டான்னு சொன்னாங்க. ஏன்னா சுதாகர் அங்கிளை பற்றி ஏற்கனவே எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிருந்திருக்கு. வேண்டான்னு சொல்லி கேட்கல. எங்கள் அப்பாவும் எங்கள் பாட்டியும் நல்ல குடும்பம், நல்ல வசதியாக இருக்காங்க, பொண்ணு நல்லா வாழ்வா அப்படின்லாம் நம்பி அவங்க சொன்ன எல்லா பொய்யையும் நம்பி என்னை அந்த குடும்பத்தில் வாழ அனுப்பினாங்க கல்யாணம் பண்ணி. இந்த கல்யாணம் நடக்கணும்னா நீ வந்து எனக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டை எழுதி கொடுக்கணும்னு சொல்லி இதோ இங்கே நிற்கிறாரு இந்த பெரிய மனுஷன், எங்கள் அம்மா கிட்ட கட் அண்ட் ரைட்டாக அந்த ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கியிருக்காங்க. ஆனால் மற்றவங்க முன்னாடி இனியாவுக்கு பாக்கியலட்சுமி கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் ரெண்டாவது இன்னொரு ரெஸ்டாரண்ட்டையும் அதே மாதிரி வேற ஆளுங்களை வச்சு விலைக்கு வாங்குற மாதிரி நெருக்கடி கொடுத்து வாங்கியிருக்காரு. ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் எங்கள் அம்மா கிட்ட இருந்து தட்டி பறிச்சிருக்காரு இந்த ஆள். எல்லாத்துக்கும் மேலே ஃபர்ஸ்ட்டு நாங்கள் யூரோப்பில் ஒரு 10-15 டேஸ் இருந்தோம். அது வரைக்கும் அந்த நிதிஷ் வந்து எங்கிட்ட ஒழுங்காக தான் நடந்துக்கிட்டாரு, நல்லா தான் இருந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் டோட்டலாகவே மாறிட்டாரு. எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி வாங்குனீங்களான்னு நான் கேட்ட ஒரே ஒரு கேள்விக்காக தான் என்னை எல்லாருமே பாடாப்படுத்தினாங்க. என்கிட்ட அணுகுமுறையே சரியில்லை, என்கிட்ட பேசுறது கூட இல்லாமல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் நிறைய வித்தியாசத்தை பார்த்தேன். ஒரு நாள் அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கும்போது நான் வந்து ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி நாங்கள் வந்து பிரிஞ்சிட்டோம். நாங்கள் அந்த லவ் வேண்டான்னு சொல்லி முடிவு எடுத்துட்டோம். அந்த பையனை எதர்ச்சியாக பார்க்கும்போது நான் பேசுகிறேன், ஹாய் ஹலோ அப்படின்னு. அவ்வளவுதான். அங்கே தான் எங்கள் அம்மா இருந்தாங்க, எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரும் இருக்காங்க.
நான் பேசினதை அந்த நிதிஷ் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உன்னோட எக்ஸ் கூட பேசுகிற அப்படின்னு என்னை ரொம்பவே மரியாதை குறைவாக நடத்தினாரு. தேவையில்லாத வார்த்தைகளால் சுட்டெரிச்சாரு. அப்போவே ட்ரக்ஸ் எடுக்கிறாருன்னு எனக்கு தெரியல, ஏன் அவர் வித்தியாசமாக நடந்துக்கிறாருன்னு அங்கிள் ஆண்டி கிட்ட கேட்டப்போ அவங்க என்கிட்ட பொய் சொன்னாங்க, என்னை ஏமாத்துனாங்க. அவன் ஏதோ டிப்ரெஷனில் இருக்கான் அப்படின்னு, மைக்ரேன் அப்படின்னு சொன்னாங்க, ஒற்றை தலைவலி அது இதுன்னு எக்கச்சக்கமாக என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்துனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கூட நான் பொறுத்துக்கிட்டேன். ட்ரக்ஸ் அடிக்டாக இருந்தாலும் சரி பண்ணிடலாம் அப்படின்னு யோசித்தேன். அந்த மாதிரி ஒரு வாட்டி நான் அப்ரோச் பண்ணப்போ என்னை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டாரு, ரொம்ப வயலண்ட்டாக நடந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நான் அவரை அவாய்ட் பண்ணுறேன்னு தெரிஞ்சாலும் எல்லா இடத்துக்கும் வந்து என்கிட்ட தொந்தரவு பண்ணார், என்கிட்ட வயலண்ட்டாக தான் நடந்துக்கிட்டாரு. எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. என்னோட பர்த்டே அன்னைக்கு தான் தெரிஞ்சுது அவர் ட்ரக் அடிக்ட்டு, அதுக்கும் மேலே 6 மாதம் ஜெயிலில் இருந்திருக்காருங்கிறதெல்லாம். அப்போ நான் இதை பற்றி எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் கொஞ்ச நாளில் சரி பண்ணிடலான்னு அங்கிள் சொன்னார். அதை நம்பி தான் நான் அங்கே இருந்தேன். திரும்பவும் அதே தப்பை பண்ணி போலீஸ்கிட்ட மாட்டினாரு. போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போனாங்க. ஏதோ அதை இதை சொல்லி பொய் சொல்லி ஜாமீனில் இவங்க வெளியே கொண்டு வந்துட்டாங்க. யார் கேட்டாலும் அப்படி ஒரு கேஸே இல்லைன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வெளியே தானே சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது. அதோட விடலை திரும்பவும் என் குடும்பத்தையும் என்னையும் அவமானப்படுத்துறது, நான் எங்கே இருக்கேனோ அங்கெல்லாம் பிரச்சனை பண்ணுறது, நான் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து என்னை அசிங்கப்படுத்துறது, என்னை ரொம்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாரு. நான் வேலை செய்கிற, அதாவது என் அம்மாவோட மெஸ்ஸில் நான் இருந்தேன். அங்கே அந்த பையன் வேலை செய்கிறாரு. அவர்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்ததுக்கு அவங்க அங்கேயுமே வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணார். அதை வீடியோலாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க அங்கே இருந்தவங்க பார்த்தவங்க. நீங்கள் சந்தேகமாக இருந்தால் கவுன்சிலர் அங்கிளை கூட கேட்டு பாருங்க அப்படின்னு. ஆமாம், அன்னைக்கு நான் இருந்தேன், அன்னைக்கு நான் வந்து மிரட்டின அப்புறம் தான் அந்த பையன் போனான் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு இதுதான் பிரச்சனைன்னு நீங்கள் ஏன் சிஸ்டர் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு கேட்குறாரு கவுன்சிலருமே. இல்லை, எதுக்கு தேவையில்லாமன்னு தான் சொல்லலை அப்படின்றாங்க. இப்படி தான் தேவையில்லாமல் எதுக்கு அப்படின்னும் போது பொம்பளை பிள்ளைங்களோட வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக பேசுகிறாங்க. எனக்கு பொண்ணு கிடையாது, ஒரே ஒரு பையன் மட்டும்தான். இந்த பிள்ளைய என் பிள்ளையா நினச்சி நான் சொல்கிறேன். இந்த பிள்ளை என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும், இல்லைனா மந்திரி நேரில் வந்து அப்ரோச் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை சார் பரவாயில்ல, நாங்கள் பார்த்துக்குறோம், இந்த விஷயத்தில் யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்களுக்கு நியாயம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அந்த இன்ஸ்பெக்டருமே. இப்போ பார்த்தீங்கன்னா இனியா கிட்ட கேட்குறாங்க அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு. தோ நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வர சொன்னாங்க, திரும்ப திரும்ப என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொல்லி என் அண்ணனுங்க நிதிஷை போய் அடித்தாங்க. அடித்தது தப்பு தான், ஆனால் இனிமே அந்த மாதிரி நடக்காதுன்னு சொல்லி நாங்கள் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வந்தோம். அவங்களும் எங்களை எந்த விதத்துலையும் தொந்தரவு பண்ண மாட்டோம்னு எழுதி கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் அங்கிள் ஆண்டியும் நான் ஒர்க் பண்ணுற இடத்துக்கே வந்து என்கிட்ட சமாதானம் பேச பார்த்தாங்க. அவங்க என்னெல்லாம் எங்களை சீட் பண்ணி ஏமாற்றி இந்த கல்யாணத்தை பண்ணினாங்களோ, என்னெல்லாம் எங்கள் அம்மா கிட்ட இருந்து அபகரிச்சாங்களோ அதெல்லாம் திருப்பி கேட்டோம். எனக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னும் நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கான நோட்டீஸ் போனதை பார்த்துட்டு என்னை மறைமுகமாக மிரட்டுறதுக்காக வந்தாங்க. அதுக்கு நான் பயப்படல அப்படின்னதும் இந்த மாதிரி ஒரு பிளானை ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவுமே எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்கும் எங்கள் அம்மாவோட பேரை கெடுக்கிறதுக்கும் தான். அந்த ஆள் தான் இதை பண்ணாரு அப்படிங்கிறது தெரிஞ்சும் எங்கள் அம்மா இப்போ வரையும் பொறுமையாக இருக்கிறதுக்கு காரணமே நான் அந்த வீட்டில் 2 மாதம் வாழ்ந்திருக்கேன் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க இனியா. இப்போ சொல்லு பாப்பா, என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க இந்த விஷயத்தில் அப்படின்னு நம்ம கவுன்சிலர் கேட்குறாரு. அம்மா சொல்லட்டும் அப்படின்னு. பாக்கியா இருந்துட்டு உனக்கு என்ன பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் நீ சொல்லு இனியா, இது உன்னோட நேரம் அப்படின்றாங்க.
இல்லை, எங்கள் அம்மாவோட 2 ரெஸ்டாரண்ட்டையும் திருப்பி கொடுக்கணும், கல்யாணத்துக்கு செலவு பண்ணின எல்லா பணமும் எங்கள் அம்மா அப்பாவோட சேவிங்ஸு, அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும். நான் அந்த வீட்டில் 2 மாதம் வாழ்ந்ததுக்கு எவ்வளோ செலவு, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க எங்கள் அம்மாவும் அப்பாவும். எங்கள் அம்மாவோட பெரிய அச்சீவ்மெண்ட் அது, அதை வந்து திருப்பி வாங்கி கொடுத்துருங்க, வேறு எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு. ஜீவனாம்சமாக உனக்கு எதுவும் வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. சத்தியமாக வேண்டாம், எனக்கு அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், எங்கள் அப்பாவும் அம்மாவும் எனக்கு கொடுத்த படிப்பு இருக்குது, அதை வச்சு நான் வாழ்ந்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு உண்மையிலேயே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாரு அந்த கவுன்சிலருமே, போலீஸ்காரங்களுமே சூப்பர் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறாங்க. சரி ஓகே, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே கிடைக்கும் அப்படின்றாங்க. அப்போது எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க பேசுறதுக்கு அப்படின்னு சுதாகர் கேட்குறாரு. அதெல்லாம் முடியாதுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கைது பண்ண போகிறாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் சார், ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. அவர் என்ன பேசுகிறாரு பேசட்டும் விடுங்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. இப்போது நம்ம சுதாகர் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை, நான் எல்லாரும் முன்னாடியும் ஒத்துக்கிறேன், நான் எல்லாமே தப்பு தான் பண்ணிட்டேன், இனிமேல் அந்த மாதிரி எந்த தப்பும் நடக்காது, என்னை மன்னிச்சிடுங்க, தயவு செஞ்சு இனியாவையும் நிதிஷும் சேர்த்து வைங்க, நிதிஷை நான் சரி பண்ணுறேன், நான் சரி பண்ணதுக்கு அப்புறமாவே நீங்கள் இனியாவை எங்கள் வீட்டுக்கு அனுப்புங்க, ஆனால் டிவோர்ஸ்லாம் வேண்டாம் ப்ளீஸ், நீங்கள் கேட்ட மாதிரி நான் 2 ரெஸ்டாரண்ட்டை திருப்பி கொடுத்துட்றேன், கல்யாண செலவு என்னோட தான் இருக்கட்டும், அதுக்காக நான் ஆன பணத்தையும் நான் திருப்பி கொடுத்துட்றேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு. ஆனால் நம்ம பாக்கியாவுக்கு சுத்தமாக பிடிக்கல, ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கு அவர் அந்த மாதிரி பேசுகிறத பார்க்குறதுக்கு. ஏன்னா எப்போவுமே கெத்தாவே சுற்றிட்டு இருப்பாரு, இப்போ டம்மியாக தெரியுது அவர் பண்ணுறது பேசுறது எல்லாமே. உங்கள் வார்த்தையை யாராவது நம்புவாங்களா? உங்கள் பேச்சில் ஏதாவது ஹானஸ்டி இருக்கா? எதுவுமே கிடையாது, நீங்கள் ரொம்ப ரொம்ப வேஸ்ட் அங்கிள் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. பாக்கியாவுமே ஆமாம், நீங்கள் சும்மா வெளியே மட்டும்தான் நல்லவர் மாதிரி வேஷம் போடுறீங்க, உங்களுக்கு பல முகம் இருக்குது, ஒரு சிலருக்கு முன்னாடி ஒரு முகமும் பின்னாடி ஒரு முகமும், வெளியில் ஒரு முகமும் உள்ள ஒரு முகமும் காமிப்பாங்க. ஆனால் நீங்கள் டோட்டலாகவே வேற, ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு மாதிரி உங்கள் முகத்தை காமிக்கிறீங்க, பச்சோந்தி மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. அது கோபம் வருது சந்திரிகாவுக்கு. ஏங்க இவங்க கிட்ட நீங்கள் எதுக்கு கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. என்னம்மா விளையாடுறீங்களா? இந்த விஷயத்தில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா என்ன நடக்கும் தெரியுமா? பொண்ணு வரதட்சணை அப்படின்னு சொல்லிட்டு வரதட்சணை கொடுமை பண்ணுறீங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதும், அவ்வளவுதான், டோட்டலாகவே நீங்கள் க்ளோஸ், உங்கள் பிஸ்னஸ்லேருந்து எல்லாத்தையும் முடைக்கிடுவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது சுதாகர் இருந்துட்டு, நான் இந்த பிஸ்னஸை இவ்வளோ டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் என்னோட பேரை கெடுத்துடாதீங்க, நான் எதுவாக இருந்தாலும் இங்கே நம்ம பேசி முடிச்சுக்கலாம், இனிமேல் இனியாவுக்கு எந்த பிரச்சனையும் வராது, இனியாவும் நிதிஷும் சேர்ந்து வாழட்டும், என் பையனோட வாழ்க்கையும் நான் மனசில் வச்சு சொல்கிறேன், உங்கள் பொண்ணோட வாழ்க்கையும் மனசில் வச்சு சொல்கிறேன், நான் வேணா உங்கள் காலில் கூட விழுறேன் அப்படின்னு காலில் விழுறாங்க பாக்கியாவோட காலில். ஆனால் பாக்கியாவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அவங்க காலை தொடுறதே அருவருப்பாக இருக்கும் அவங்களுக்கு. சார் ஃபஸ்ட்டு எந்திரிங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி விட்டுடுறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. அப்போ இனியா இருந்துட்டு இப்படியெல்லாம் சிம்பத்தி கிரியேட் பண்ணால் இருக்கிறவங்க முன்னாடியெல்லாம் இந்த மாதிரிலாம் பேசினா ஐயோ பாவம், ஒரு பொம்பளை காலில் ஆம்பளை விழுந்து மன்னிப்பு கேட்குறான், அப்போ கூட இந்த பொம்பளை மனசு இறங்கலை, அப்படியெல்லாம் எங்கள் அம்மாவை நினைக்கணும், அதுதானே உங்களோட பிளானு அப்படின்னு இனியா கேட்குறாங்க.
இங்கே பாருங்க, நீங்கள் எவ்வளோ மனசு இறங்கி மன்னிப்பு கேட்குறீங்க, அது கூட இந்த பொண்ணு இப்படி பேசுகிறா, இவெல்லாம் நிதிஷ்க்கு வேண்டவே வேண்டாம், பரவாயில்ல விடுங்க, நம்ம ஜெயில் தண்டனையே அனுபவிச்சுக்கலாம், இதெல்லாம் நான் பார்க்கறதுக்கு அப்படின்னு நம்ம சந்திரிகா கோவமாக பேசிட்டு இருக்காங்க. இப்போ நீ இப்படி பேசுவ, அப்புறம் பையனோட விஷயத்தில் எந்த முடிவும் எடுக்கல, எதுவுமே பண்ணலைன்னு கேட்ப அப்படின்னு அங்கேயே மோதிக்கிறாங்க ரெண்டு பேரும். இங்கே பாருங்க, உங்கள் சண்டையை நீங்கள் அப்புறம் வச்சுக்கோங்க, தயவு செஞ்சு இப்போ அவங்க கேட்ட மாதிரி அவங்களோட எல்லாத்தையுமே திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்குமெண்ட்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வச்சுருக்கேன் அப்படின்னு நம்ம இனியா வந்து அவங்க ஹேண்ட்பேக்லேருந்து ஏதோ பத்திரம் எடுக்கிறாங்க. இதில் நீங்கள் எழுதி சைன் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நம்ம சுதாகரே எழுதுறாரு. இல்லை நீங்கள் எழுதுறது எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி நம்ம இனியாவே வாங்கி எழுதுறாங்க. எழுதிட்டு இதை எல்லாரும் படிச்சுக்கோங்க அப்படின்னு போலீஸ் கிட்ட எல்லாம் கொடுக்குறாங்க. படிச்சுட்டு சரியாக தான் இருக்குது அப்படின்னு. இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்களோ அது இதில் சரியாக இருக்குது, நீங்கள் ஒரு வாட்டி படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க அப்படின்றாங்க. படிக்கவே தேவையில்லை, எதுவாக இருந்தாலும் சரி தயவு செஞ்சு இந்த கேஸை மட்டும் இல்லாமல் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாரு சுதாகருமே. இப்போ இனியாவுக்கு கொஞ்சம் மனசு இறங்குது, சரி வேண்டாம் விட்டுடலாம் நமக்கு எதுக்கு அப்படின்னு. திரும்பவும் எங்கள் அம்மா விஷயத்துலையோ எங்கள் விஷயத்துலையோ நீங்கள் எந்த விதத்துலையும் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் அதுக்கு பின்னாடி இருக்கிறீங்க அப்படின்னா, அதாவது எங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் உங்கள் மேலே தான் சந்தேகம் வரும், நாங்கள் உங்ககிட்ட வந்து கேட்டால் நீங்கள் இல்லைன்னு தான் சொல்ல போகிறீங்க, அதனால் நாங்கள் கொஞ்ச நாள் நிம்மதியாக இருக்கோம், நீங்கள் ஜெயில் தண்டனையை அனுபவிச்சுட்டு அப்புறம் வெளியே வாங்க, அதுக்கப்புறமா வேணால் நீங்கள் திருந்தி வாழ்றீங்களா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து கம்ப்ளைண்ட்லாம் வாபஸ் வாங்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் கேட்டோம்ல, இப்போ நாங்கள் எங்களுக்கு கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றணும்ல அப்படின்னு. நல்லவங்க கிட்டேயும் நேர்மையாக இருக்கிறவங்க கிட்டேயும் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, உங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட வாக்கு கொடுத்ததே மறந்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் லப லபன்னு சிரிச்சிடுறாங்க. போலீஸ்காருக்கே ஒரு மாதிரி சுதாகர் நினச்சா அசிங்கமாக இருக்குது, அந்த மாதிரி ஒரு கேரக்டராக அவரை காமிச்சிட்டாங்க கடைசியில். இப்போ நம்ம சந்திரிகா இருந்துட்டு ச்சே அப்படின்னு சொல்லி வெளியே கிளம்ப பார்க்குறாங்க. மேடம் எங்கே கிளம்புறீங்க அப்படின்னு சொல்கிறாரு இன்ஸ்பெக்டர் இருந்துட்டு. நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு. அது எப்படி நீங்கள் வீட்டுக்கு போக முடியும், உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது, டௌரி கேட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கீங்க பொண்ணை அப்படின்றாங்க. நாங்கள் எதுவும் டார்ச்சர்லாம் பண்ணலை அப்படின்னு. அந்த பொண்ணு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ப்ரூவ் ஆயிருக்கு, நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி தான் அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கியிருக்கீங்க. இந்த கல்யாணம் நடக்கணும்னா இந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் என் பேருக்கு எழுதி கொடுக்கணும் அப்படின்னு கேட்கறதுக்கு பேர் வரதட்சணை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதுக்கு மேலே வந்து அவங்களால எதுவும் ஆர்கியூ பண்ண முடியல, அமைதியாக நிற்கிறாங்க. அப்போது லேடிஸ் போலீஸ் வந்துருவாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுதாகரையும் சந்திரிகாவையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கவுன்சிலருக்கு ரொம்ப நன்றின்னு எல்லாருமே சொல்லவும் இனியா போயிட்டு நீங்கள் மட்டும் இதில் ஸ்டெப் எடுக்கலனா இவ்வளோ சீக்கிரம் இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்காது அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு thanks பண்ணுறாங்க. அப்போது நம்ம கவுன்சிலர் இருந்துட்டு உன்னையும் என் பொண்ணு மாதிரி நினச்சிதாம்மா இதை பண்ண, இவ்வளோ நல்லபடியாக 3 பசங்களையும் வளர்த்துருக்காங்க, சிஸ்டர் எப்படி நல்லவங்களா இருக்காங்களோ அதே மாதிரி 3 பிள்ளைங்களுமே ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், இது வரைக்கும் நான் உங்கள் ஹஸ்பண்டை பார்த்ததே இல்லை, உங்கள் ஹஸ்பண்டை பிரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன், எதனாலன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஒருவேளை நான் கேட்டது தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சச்சே நீங்கள் கேட்டதில் எந்த தப்புமே இல்லை, இவ்வளோ நல்ல குணமாக இருக்கிறவங்களை எப்படி ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிருக்க முடியும் அப்படின்னு தானே உங்களோட சந்தேகம், அந்த முட்டாள் நான் தான் அப்படின்னு கோபி முன்னாடி வந்து நிற்கிறாரு. என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ஓகே ஓகே, இது உங்களோட பர்சனலு, நான் எதுவும் பேசக்கூடாது, ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியை வந்துட்டு, நான் உங்களை அண்ணன் இதுக்கு முன்னே கூப்பிட்டதில்லை, முத முறை சொல்கிறேன், உங்களை நான் அண்ணனாக தான் நினைக்கிறேன், எனக்கு கூட பிறந்தவங்க அப்படின்னு யார் கூடயும் அவ்வளோ டச்சில் இல்லை, எல்லாமே தூரமாக இருக்காங்க, நான் இனிமேல் அண்ணன் வீடு அம்மா வீடுன்னு நினச்சா உங்கள் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி பாக்கியா ரொம்ப எமோஷ்னலாக பேசவும் அவரும் கண் கலங்கிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனியாவோட வாழ்க்கையில் இப்படி ஆயிடுச்சுன்னு நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, அவள் வாழ்க்கையை சரி பண்ணிடலாம் அப்படின்னு கவுன்சிலர் சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரிக்கும் சந்தோஷமாக இருக்குது. இனியாவும் பாக்கியாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இன்னும் 1 வீக் இல்லை 2 வீக்கில் எனக்கு டிவோர்ஸ் கிடச்சிரும், இனிமேல் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நான் ஃப்ரீ பேர்டாக இருப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.